Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பல்லடம்லேருந்து உடுமலை போகிற வழியில் பூளவாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பூளவாடி வில்லேஜ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா போதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, வாய்க்கால் பாசனத்தோட தார் ரோட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வாய்க்கால் பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமடை வந்து நம்மளுக்கு மொதல் காடு நம்ம தாங்க. நம்ம காடு பாஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பூமிக்கு போகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு மிக்க கோயில், பல்லா கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு நியர்பையாக தான் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டவுனுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுச்சந்தை, மாட்டுச்சந்தை, அது போக கடைகண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பேங்க்லேருந்து A to Z, petrol பங்க்லேருந்து எல்லாமே இருக்குங்க. அதுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நீங்கள் ரெண்டு வழியாக வரலாங்க. நீங்கள் பூளவாடி வந்தும் வந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களா இருந்ததுன்னா பொள்ளாச்சி டைரெக்டாக வந்து குடிமங்கலம், குடிமங்கலம்லேருந்து ஓட்டமடம் வந்தீங்கன்னா ஓட்டமடத்துலேருந்து ரொம்பவே பக்கங்க இந்த லேண்டு. பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி வாய்க்காலுங்க. அந்த வாய்க்கால் தலை மடங்கி இது வந்து பார்த்தீங்கன்னா அடியில் குழல் போட்டு அடுத்த பூமிகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்குது. மெயின் வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுலேருந்து ஒரு 500 மீட்டரில் மெயின் வாய்க்காலும் இருக்குதுங்க. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நீங்கள் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு வந்து தென்னை முளையெல்லாம் போட்டு ஃபென்சிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான பூமிங்க இந்த பூமி. பூமி பார்த்தீங்கன்னாவே தெரியும், தார் ரோட்லேருந்து அப்படியே ஒரே மட்டமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கோடு பவுண்ட்ரிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோப்புங்க. நல்ல ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த பொலி தான் வந்து நம்மளோட பவுண்ட்ரிங்க. நெக்ஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ரேட்டுக்கு நீங்கள் பூமி வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆக்சுவலாக வந்து நீங்கள் வெறுங்காடுனாவே 45-50 ரூபாயில விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 35 லட்ச ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேன், நேரில் கூட பார்த்துடலாம். லீகல் முதற்கொண்டு எல்லாமே பர்ஃபெக்டாக வாங்கி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்டு லீகல் எல்லாம் செட்டாகவே கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த லேண்டு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது மாதிரி லோ பட்ஜெட் லேண்டெலாம் வந்து நம்ம போடுறது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. ரோடு ஃபேஸிங் சொன்னேன் இல்லைங்களா, வாங்க அந்த ரோடு ஃபேஸிங் பார்த்துடலாம். பாருங்க, இதுதான் road face. Full and full road ஃபேஸ்லேருந்து அப்படியே நீங்கள் லேண்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இந்த பூமியை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணணும்னு நினச்சி என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.